பனப்பாக்கத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ மாயூரநாத பெருமான் திருக்கோயில். இறையார் திருவருள் எழிலோடு வளரும் மறை புகழ் ஓங்கும் காஞ்சி மாநகரத்தின் வாயு திக்கில் இயற்கை வளத்தோடு ஐந்து கலசங்களை தாங்கி மூன்று நிலைகளை கொண்டு கம்பீரமாக காட்சியளிக்கிறது இந்த திருக்கோயில். உமையவள் பார்வதி தேவி மயிலாகவும் நந்தி தேவர் புலியாகவும் உருப்பெற்று ஈசனை வணங்கி சாப விமோச்சனம் பெற்ற தலம் இந்த புண்ணிய தலம். இந்த மாயூரநாத பெருமான் திருக்கோயிலின் ராஜகோபுரத்தை காணும்போது ஆயிரம் ஆண்டுகட்கு முன்னதாக தோன்றுகிறது. ராஜராஜ சோழன் காலத்திலேயே எழுப்பப்பட்ட திருக்கோயில் இதுவாகும். அதனால் இந்த கோயிலுக்கு பெரிய கோயில் என்று மற்றொரு பெயர் உண்டு. இறையருளை தன்னகத்தே கொண்டு பார்ப்போரை பரவசப்படுத்தும் நிலையில் அமைந்துள்ளது இந்த திருக்கோயில். இந்த ஆலயத்தின் வெளிப்புறத்தை நாம் வலம் வரும்போது அங்கே ஸ்ரீ விநாயகர் கிழக்கு நோக்கிய நிலையில் நமக்கு அருள்பாலிக்கிறார். மூலவர் சன்னதிக்கு மேற்புறம் இந்த திருத்தலத்தின் தலவிருட்சமான பனைமரம் காட்சியளிக்கிறது. ஆண் பனை, பெண் பனை என இரண்டு பனைமரங்களும் ஓங்கி வளர்ந்து நமக்கு இத்தலத்தினுடைய பெருமையை பறைசாற்றுகின்றன. கீழ்ப்புறம் இத்தலத்தின் வரலாற்றை குறிக்கும் புலியும் மயிலும் சிவபெருமானை பூசிக்கின்ற காட்சிகள் இங்கே வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாம் இந்த காட்சிகளை கண்டு வலம் வருகிறோம். வெளிப்புறத்தை சுற்றிலும் பூத்து குலுங்கும் மலர் செடிகளும் ஓங்கி உயர்ந்து வளர்ந்த தென்னை மரங்களும் அழகுற காட்சியளிக்கின்றன. இந்த செடிகளில் இருந்துதான் பூஜைக்குரிய மலர்கள் பறிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன.
என் பேர் டாக்டர் பிரேமலதா. நான் வந்து இந்த ஊரில் மருத்துவராக பணிபுரிகிறேன். இந்த கோயில் வந்து ஆயிரம் வருடம் பழமை வாய்ந்த கோயில். இதனுடைய விசேஷம் வந்து இந்த இங்கே இருக்கிற ஈஸ்வரர் வந்து சுயம்பீஸ்வரர். மயிலும் புலியும் பூஜித்த திருத்தலம் இது. இது ரொம்ப விசேஷமான கோயில். இங்கே மனமுருகி வேண்டிட்டோம்னா நம்ம வேண்டினது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். இங்கே நான் காலை மாலை இருவேளையும் இங்கே வந்து சாமியை தொழுதுட்டு போகிறேன். ரொம்ப மனசு திருப்தியாக இருக்கும் இங்கே வந்து கும்பிட்டு போனால். இங்கே நிறைய பக்தர்கள் வருவாங்க. சோமவார பூஜை மட்டும் இல்லாமல் இங்கே ஆணி திருமஞ்சனம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். திருவாதிரை நிகழ்ச்சியும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். இங்கே மாதம் மாதம் இங்கே பிரதோஷம் நல்லா சிறப்பாக நடக்கும். அதுலேயும் சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். சனி பிரதோஷத்தில் வந்து நம்ம நந்தி தேவரை வழிபட்டு வணங்கினோம்னா நாம் நினச்சதெல்லாம் நடக்கும். அதனால் நான் இந்த சனி பிரதோஷத்துக்கு இப்போ வந்திருக்கேன்.
ராஜகோபுரத்தின் உள்ளே நுழைந்து ஆலயத்தை நாம் வலம் வர நினைக்கும் போது வியாச விநாயகர் கிழக்கு நோக்கிய நிலையில் நமக்கு காட்சி தருகிறார். கோயிலின் உட்பிரகாரத்தை வலம் வருகிறோம். அங்கே பால விநாயகர் நின்ற கோலத்தில் தென்திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். அருகிலுள்ள தென்திசை கடவுளான தட்சிணாமூர்த்தியை நாம் தரிசிக்கிறோம். குரு வடிவாக திகழும் அவரின் திருவருள் வேண்டி சற்று நடையிடும் போது பழனியாண்டவர் மலைமேல் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். ஞானப்பழத்தின் உருவாக திகழும் பழனியாண்டவரை தொழுதபோது உள்ளம் அவனது புகழை பாடுகிறது. விழிகள் அடுத்த சன்னதியை தேடுகிறது. ஆறு முகம் தாங்கி வள்ளி தெய்வ யானையுடன் ஸ்ரீ சண்முகப் பெருமான் கிழக்கு நோக்கி பன்னிரு கரங்களோடு எதிரில் திருமாலை பார்த்தபடி அருள்பாலிக்கிறார். சண்முகப் பெருமானின் சன்னதிக்கு அருகில் பால நாகராஜாக்கள் குழந்தைகளும் தொட்டு வணங்கி அருள் பெறும் நிலையில் காட்சி தருகிறார்கள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சவுந்தரி நாயகி அழகாக அருள் தரும் நிலையில் காட்சி தருகின்ற நிலையைக் கண்டு உள்ளம் அவள் புகழை இசைக்கிறது. சவுந்தரி நாயகியின் அழகைக் கண்டு மகிழ்ந்த நாம் ஆலயத்தை வலம் வரும்போது பிரம்மா, துர்காதேவி ஆகியோர் வடக்கு நோக்கி காட்சி தருகின்றனர். அன்னை துர்காதேவிக்கு இந்த திருக்கோயிலில் செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு கால அர்ச்சனை நடைபெறுகிறது. திரளான பக்த கோடிகள் இந்த ராகு கால அர்ச்சனையில் பங்கேற்று அன்னையின் திருவருளை வேண்டுகின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாகும். அடுத்து நவகிரக சன்னதிக்கு நாம் வரும்போது நவகிரகங்களும் நம்மை அழைக்க வலம் வருகிறோம் ஒன்பது முறை. வாழ்வில் செய்த தீவினைகளை அகற்றி அவ்வப்போது நிகழும் கிரக தோஷங்களை நிவர்த்தி செய்ய நவகிரகங்களையும் நாம் வேண்டி வலம் வருகிறோம். தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களை நாம் வரிசையாக தரிசிக்கிறோம். அகத்திய மாமுனிவர் இத்தலத்தில் வீற்றிருக்கும் மாயூரநாத பெருமானை தொழுது அருள் பெற்ற தலம் என்பதால் லோகாமுத்திரை சமேத அகத்தீஸ்வரர் இந்த ஆலயத்தில் அருள் தரும் நிலையில் காட்சி தருகிறார். விநாயகப் பெருமானோடு சமயக்குறவர் நால்வரும் இத்தலத்தில் காட்சி தருகிறார்கள். மூலவரான மாயூரநாத பெருமானை தரிசிக்க உள்ளே நுழைகிறோம். அங்கே மூலவர் சிவபெருமானுக்கு வலதுபுறம் விநாயகப் பெருமான் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். மாயூரநாத பெருமானின் மூலவருக்கு எதிராக நந்தியம்பெருமான் அழகுற காட்சியளிக்கிறார். நடுநாயகமாக மாயூரநாத பெருமான் காட்சி தருகின்ற அழகு சொல்லி முடியாது. இங்கே வீற்றிருக்கும் ஸ்ரீ மாயூரநாத பெருமான் சுயம்பாய் தோன்றியவன். தேடி வரும் பக்தர்களுக்கு கேட்டதை கொடுத்து தன் வசப்படுத்தும் இயல்பு கொண்டவன். சுயம்பு திருமேனி கொண்ட இந்த மாயூரநாத பெருமான் பனப்பாக்கம் திருத்தலத்தின் நடுநாயகமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார். சிவபெருமானை தரிசித்து அவனது புகழை பாடி அகமகிழ்ந்த நினைவில் நடராஜ சந்நிதியை நாம் நெருங்குகிறோம். புழுவாய் விறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வரம் தர வேண்டும் இவ்வையகத்தே தொழுவார்க்கு இறங்கி இருந்து அருள் செய் பாதிரி புலியூர் செழுநீர் புனர்கங்கை செஞ்சடை மேல் வைத்த தீவண்ணனே என்று காட்சி தருகின்ற அந்த தில்லை அம்பலனின் அழகினை பாடி மகிழ்ந்து அருகிலுள்ள ஆறுமுக பெருமான் உற்சவமூர்த்தியை நாம் வணங்குகிறோம். மயில் வாகனம் மீது அமர்ந்து வள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தருகிறார் ஸ்ரீ ஆறுமுக பெருமான். எங்கள் தமிழ் கடவுளே முருகப் பெருமானே, முன்னின்று எங்களுக்கு அருள் புரிவாய் என்று அவன் அருளை வேண்டி சன்னதிக்கு வெளியே வருகிறோம். இடது மடியில் சவுந்தரி நாயகியை அமர வைத்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில் மயிலும் புலியும் இருபுறம் பூஜை செய்யும் நிலையில் இத்தலத்தின் வரலாறு மண்டபத்தின் மேற்புறத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோயிலின் உற்சவ மண்டபத்தின் எதிரே பதினாறு கால் மண்டபம் அழகுற பாங்காக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தில் தான் முன்னொரு காலத்தில் சிறப்பு பூஜைகளும் யாகங்களும் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த மண்டபத்திற்கு அருகில் கிழக்கு நோக்கிய நிலையில் நாகராஜாக்களின் சிலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. கருங்கல்லினால் வடிவமைக்கப்பட்ட இந்த சிலைகளை வலம் வந்து தொழுவோருக்கு ராகு தோஷம், கேது தோஷம் என பல்வேறு தோஷங்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் நிவர்த்தி பெறுகிறார்கள் என்பது இங்கு கண்கூடான உண்மையாகும்.
இத்திருக்கோயில் வேலூர் மாவட்டம் பனப்பாக்கம் என்னும் திருத்தலத்தில் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்திற்கு பனசை மாநகர் என்று பெயர். சுவாமி வந்து சுயம்புமூர்த்தி, மயூரநாதர் என்று பெயர். அம்பாள் சவுந்தரநாயகி. அம்பாள் வந்து மயில் உருவாகவும் நந்தியம்பெருமான் புலி உருவில் இத்தலத்தில் பூசித்த புண்ணிய ஸ்தலம் இது. சங்கட சதுர்த்தி, ஆருத்ரா போன்ற திருவிழாக்கள்லாம் சிறப்பாக நடக்கிறது. சனிப்பிரதோஷம் மிக சிறப்பான முறையில் இந்த திருத்தலம் நடைபெறும். இப்பெருமானை வணங்குவதால் இத்தலத்தில் அனைவருக்கும் நல்குணங்கள் உண்டாகும். பிரதோஷம் என்பது ஆலகால விகடத்தை வழங்கிய காலத்தில் சிவபெருமான் மாலை நாலு முப்பது முதல் ஆறு முப்பது மணிக்குள்ளாக ரிஷபாகனத்திலே காட்சி தந்தார். அந்த நேரத்தை நாம் பிரதோஷ காலம் என்கிறோம். குறிப்பாக சனிக்கிழமை என்று அவர் காட்சி தந்து சிறப்பித்ததால் இதுக்கு சனி பிரதோஷம் ரொம்ப முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. இந்த தரத்தில் சோமவார வழிபாடு மிக சிறப்பாக நடைபெறுகிறது. கார்த்திகை மாதம் ஐந்து சோமவாரங்களும் மிக சிறப்பாக நடைபெறும். மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் மிக சிறப்பு வாழ்ந்தது. இரவு முதல் விடியல் வரை மிக சிறப்பான உற்சவம், மிக சிறப்பான ஒரு காட்சி ஆருத்ரா தரிசனம். அம்பாளை வணங்கினால் இத்தலத்தில் திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பேர் உண்டாகும், கல்வி செல்வம் உண்டாகும், மன அமைதியை தரும். பிரதோஷ காலத்தில் நந்தியம் பெருமானை வழிபட்டால் தடைகளெல்லாம் நீங்கும், சகல செல்வங்கள் உண்டாகும். சோமவார காலத்திலே அம்பாள் திருமணம் செய்தால் அந்த சிவபெருமான் சுயம்பமூர்த்தியாக காட்சி தருவதால் சோமவார விரதம் மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த இடத்திலே வருடங்கள் ஐம்பத்தி ரெண்டு வாரங்களும் சோமவாரம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. எனவே சோமவார காலத்தில் சிவபெருமான் வழிபட்டால் மிக நற்பலன்கள் உண்டாகும்.
பிரதோஷத்தன்று மாயூரநாத பெருமான் மற்றும் சௌந்தரி நாயகி உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பான முறையில் அபிஷேகம் செய்விக்கப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டது.
ஓம் ஸ்ரீ தேவதேவா, ஓம் ஸ்ரீ விஸ்வநாதா, ஓம் ஸ்ரீ விஷ்ணு போற்றும் ஓம் ஸ்ரீ பூதநாதா.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த ஸ்ரீ சதானந்த சிவசங்கரா உந்தன் திருப்பாதம் போற்றி. ஓம் தேவாதி தேவா திரிகாலநாதா ஓம் ஸ்ரீ விக்னேசன் தனை ஈன்ற போதா. ஓம் ஸ்ரீ முக்தி தந்த திரிவேணி கங்கா சிவசங்கரா உந்தன் திருப்பாதம் போற்றி. உன் பொன்னான மார்பில் எலும்பாரமாடும் உன் புகழ் நீலகண்டத்தை பூநாகம் சூழும். ஸ்ரீ தியாகேசன் உன் கை திரிசூலம் தோன்றும் சிவசங்கரா உந்தன் திருப்பாதம் போற்றி. கண்காணாத வாசம் உன் கைலாச வாசம் உன் கங்கா வினோதமே என் பாவநாசம். ஸ்ரீ சின்மயானந்தம் உன் சிருங்கார பந்தம் சிவசங்கரா உந்தன் திருப்பாதம் போற்றி. பெறாதுயிர் பெற்ற பேரானந்த தீபம் வராதிங்கு வந்த சதானந்த போதம். பிரம்மாதி தேவர் தினம் ஓதும் நாதம் சிவசங்கரா உந்தன் திருப்பாதம் போற்றி. பிரம்ம கபாலம் அதில் பிச்சை ஏற்கும் கரம் கொண்ட சூலமே காசினியை காக்கும். திருநீற்று வண்ணம் திரிலோகம் தாங்கும் சிவசங்கரா உந்தன் திருப்பாதம் போற்றி. பிறை சந்திர கிரீடம் கிரி கைலை வாசம் உமை கொண்ட தேகம் தவழ்கின்ற நாகம்.
எல்லாம் வல்ல சௌந்தராம்பிகா சமேத மாயூரநாத சுவாமி ஆலயத்திலே வேண்டுவார்க்கு வேண்டும் வரம் நல்கும் சுயம்பு மூர்த்தியாக இங்கே சுவாமி விளங்குகின்றார். ராமேஸ்வரத்திலிருந்து திருக்காளகத்திக்கு பாத யாத்திரையாக சென்ற வேதிகை பிராமணன் என்கின்றவர் இத்தலத்திலே வந்து தங்கி மாயூரநாதனை தரிசனம் செய்ததால் அவருக்கு ஆண்மகவு பிறந்தது. ஆகையால் அவர் காளஹஸ்திக்கு செல்லாமல் மீண்டும் ராமேஸ்வரமே சென்றடைந்தார். இங்கு வந்து எல்லாம் வல்ல மயூரநாதரை தரிசனம் செய்கின்ற போது எல்லா பாவங்களும் சாபங்களும் விமோசனமாகின்றதாக புராணங்கள் கூறுகின்றது. நவராத்திரி விழாவானது மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மகா கந்தசஷ்டி விழாவானது இவ்வாலயத்திலே சிறப்பாக நடைபெறுகின்றது. கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கே உகந்த மாதமாக விளங்குவதால் ஐந்து சோமவாரங்களும் மிக விசேஷமாக நடைபெறுகின்றது. அதே போன்று மார்கழி மாதமானது பத்து நாட்கள் திருப்பாவை பாராயணமும் விடியற் காலை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பத்தாம் நாளன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் துவங்கி விடியற் காலை நான்கு மணி வரை அபிஷேகமானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சுவாமி வெள்ளை சாத்துப்படி என்று சொல்லக்கூடிய சிறப்பு அலங்காரத்திலே காட்சி தருவார். அப்போது திருப்பாவாடையானது சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணப்படுகிறது. அந்த திருப்பாவாடையை தரிசனம் செய்து அந்த பிரசாதத்தை உட்கொண்டால் பித்ரு தோஷமானது விலகுவதாக இங்கே ஐதீகம் உள்ளது. சிவராத்திரியின் போது நான்கு கால பூஜைகளும் மிக விமர்சையாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து சுவாமி புறப்பாடும் மிக விமர்சையாக நடைபெறும். பங்குனி மாதமானது பங்குனி உத்தரத்திலே முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் மாயூரநாத சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் மூன்று கால பூஜைகளும் மிக விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சுவாமவாரத்திலே இவ்வாலயத்திலே விரதம் இருந்து சுவாமியை வணங்குவதால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும், லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் என்பது பெரியோர்களான வாக்காக கூறப்படுகிறது.
இந்த திருத்தலத்தில் பிரதோஷ நாளன்று நந்தியம்பெருமானுக்கு சிறப்பான முறையில் அபிஷேக அலங்காரங்கள் செய்விக்கப்படுகிறது. மெய்யன்பர்களே, இன்று பிரதோஷம். சென்ற மாதம் நடைபெற்ற சனி பிரதோஷ நாளின் நந்தியம்பெருமானுக்கு செய்விக்கப்பட்ட அபிஷேக ஆராதனைகளை நாம் இப்போது கண்டு அருள் பெறலாம். இன்றைய பிரதோஷ நாளில் அவன் அருள் வேண்டுவது நம் வாழ்வின் பேராகும்.
சிவ சிவ ஓம் நம சிவாய ஓம் ஹர ஹர ஓம் ஹராய ஓம்.
அக்னிரூபனே அர்த்தநாரியே அண்ணாமலையே சிவாய ஓம்.
சிவ சிவ ஓம் நம சிவாய ஓம் ஹர ஹர ஓம் ஹராய ஓம்.
அக்னிரூபனே அர்த்தநாரியே அண்ணாமலையே சிவாய ஓம்.
ஹரனே சிவனே சிவாய ஓம் ஆனந்தமலையே ஹராய ஓம் அண்ணாமலையே சிவாய ஓம் அருணாச்சலமே ஹராய ஓம். சிவ சிவ ஓம் நம சிவாய ஓம் ஹர ஹர ஓம் ஹராய ஓம்.
சித்தி யோகமாய் நித்தம் வாழ்ந்திடும் அருணாச்சலனே சிவாய ஓம்.
தென்னாடுடையாய் சிவ சிவ ஓம் தேவர் தலைவா சிவாய ஓம்.
எந்நாட்டவர்க்கும் சிவ சிவ ஓம் இறைவா ஈசா சிவாய ஓம்.
சிவ சிவ ஓம் சிவாய ஓம் ஹர ஹர ஓம் ஹராய ஓம்.
அக்னிரூபனே அர்த்தநாரியே அண்ணாமலையே சிவாய ஓம்.
கொன்றை முடி சடையழகாய் நின்றருளும் ஹர சிவனே கோடி முகம் நாடித்தவம் செய்தருளும் சிவஹரனே.
சித்தி யோகமாய் நித்தம் வாழ்ந்திடும் அருணாச்சலனே சிவாய ஓம். சிவ சிவ ஓம் சிவாய ஓம் ஹர ஹர ஓம் ஹராய ஓம்.
ருத்திர குருவே சிவ சிவ ஓம் உக்கிர சினமே சிவாய ஓம்.
சித்தரிடமே சிவ சிவ ஓம் சினமெனும் மனமே
சிவ சிவ ஓம் சிவாய ஓம் ஹர ஹர ஓம் ஹராய ஓம்.
அக்னி ரூபனே அர்த்தநாரியே அண்ணாமலையே சிவாய ஓம்.
பாதி உமை பாதி சிவம் கோலம் தரும் ஹர சிவனே. ஆதிபதம் அந்தம் சிரம் கோலம் தரும் சிவஹரனே.
சித்தி யோகமாய் நித்தம் வாழ்ந்திடும் அருணாச்சலனே சிவாய ஓம். சிவ சிவ ஓம் சிவாய ஓம். ஹர ஹர ஓம் ஹராய ஓம்.
பிரதோஷ வழிபாடு நிறைவு பெற்றதும் பிரதோஷ நாயகர் சிறப்பான அலங்காரத்தோடு மூன்று முறை இத்திருக்கோயிலை வலம் வந்த காட்சியை காணும்போது உள்ளம் சிவசிவா என்று உச்சரித்து இறையருள் பெற்றது.
அர்த்தநாரியே அண்ணாமலையே சிவாய ஓம்.
பஞ்சமுக பேரொளியாய் நெஞ்சில் வரும் ஹரசிவனே. பார்வதியின் நேர்சரியாய் நின்றருளும் சிவஹரனே.
சித்தி யோகமாய் நித்தம் வாழ்ந்திடும் அருணாச்சலனே சிவாய ஓம். சிவ சிவ ஓம் சிவாய ஓம். ஹர ஹர ஓம் ஹராய ஓம்.
கைலை மலையே சிவ சிவ ஓம். கனலின் மலையே சிவாய ஓம்.
சாந்தம் தருவாய் சிவ சிவ ஓம். சாபம் தீர்ப்பாய் சிவாய ஓம்.
சிவ சிவ ஓம் சிவாய ஓம். ஹர ஹர ஓம் ஹராய ஓம்.
அக்னி ரூபனே அர்த்தநாரியே அண்ணாமலையே சிவாய ஓம்.
சனி பிரதோஷத்தன்று நந்திதேவனுடைய அபிஷேக அலங்காரங்களைக் கண்டு ஆலயத்தை வலம் வந்தபோது அங்கே நந்திதேவருக்கு பின்புறம் கொடிமரம் அழகாக காட்சி தருகிறது. கொடிமரத்தை தொட்டு வணங்கினால் நாம் அனைத்து இறைவன்களையும் வழிபட்டு பேறு பெற்றதற்கு சமம் என்று சொல்வார்கள். கொடி கம்பத்தை நாம் வணங்கி ஆலயத்தை வலம் வந்து வீழ்ந்து வணங்குகிறோம். சிவாய நமவோம் சிவாய நமவோம் என்று சொல்லி சிவபெருமானுடைய ஸ்ரீ மாயூரநாதனுடைய பெருமைகளை நாம் பாடி பரவசமடைந்தோம்.
என்னுடைய பெயர் மு. தினகரன். இந்த கோயிலில் சின்ன வயதிலிருந்து பாடல் கற்றுக்கொண்டு வ பாடிக்கொண்டு வருகிறேன். இந்த ஆலயத்தில் சோமவார வழிபாடானது தொடங்கி நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த சோமவார வழிபாட்டு சபையில் பெண்களும் அதிகமாக வந்து பங்கேற்று நடத்தி வருகிறார்கள். இப்பொழுது ஆங்கில மாதம் பிறந்து முதல் சனிக்கிழமை அன்று திருவாசக முற்றோதலானது நடந்து கொண்டு வருகிறது. ரொம்ப விமரிசையாக நடந்து கொண்டு வருகிறது. இந்த ஆலயத்தில் சோமவார வழிபாடானது ரொம்ப சீரும் சிறப்புமாக பன்னிரு திருமுறையும் வரிசையாக பாடி ஆண்டவனை தரிசனம் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆலயத்திற்கு வருகின்ற மக்கள் எல்லாம் அவரவர்கள் வேண்டுகின்ற விண்ணப்பம்படி இறைவன் அவரவர்களுக்கு குறைகளை தீர்த்து எல்லோருக்கும் நல்லருளை புரிந்து வருகிறார். அதனால் மக்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று மேன்மேலும் சிறந்து விளங்கி வருகிறார்கள். இந்த ஆலயத்திற்கு பத்து வித பெயர்கள் உண்டு. திருத்தாலபுரி, பனசைபுரி, இப்படி பத்து திருப்பெயர்கள் கொண்ட இந்த திருத்தலம். இந்த திருத்தலமானது ராஜராஜ சோழன் காலத்தில் அவனுடைய ஸ்தாபிதம் ஏற்பட்ட இந்த கோயில். அதனால்தான் இந்த கோயிலுக்கு பெரிய கோயில் என்று சிறப்புற்று விளங்குகிறது. வெளியூர்களிலிருந்து பல அறிஞர் பெருமக்களால் இங்கு சமய சொற்பொழிவும் தேவார இன்னிசையும் நடைபெற்று வருகிறது. ஆகையால் இந்த கோயிலுக்கு வருகின்ற எல்லோரும் நன்மைகள் பெற்று சிறப்புற்று விளங்குகிறார்கள்.
இந்த தலத்திற்கு சிவபுரம் என்றும் பனசை என்பது என்றும் பல்வேறு பெயர்கள் அழைக்கப்படுகின்றன. இந்திரன், பிரம்மன், திருமால், தக்கன், ராகவன், மன்மதன், இமயன், வீரபத்திரர், அகத்தியர் என பல்லோரும் இந்த மாயூரநாத பெருமானை பூசித்து அருள் பெற்றது வரலாறு நமக்கு சொல்கிறது. பலரும் துதிக்கப் பெற்ற ஸ்ரீ மாயூரநாத பெருமான் சித்திரை மாதம் மக நட்சத்திரம் கூடிய சுபதினத்தில் அன்னை சவுந்தரி நாயகியை திருமணம் செய்து அனைவருக்கும் காட்சியளித்ததாக வரலாறு சொல்லுகிறது. இத்திருத்தலமானது காஞ்சிபுரத்திலிருந்து மேற்கு திசையில் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணத்திலிருந்து தென் திசையில் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மாயூரநாத பெருமானை தரிசிப்போம், மகிமைகள் பல பெற்று வாழ்வில் உய்வடைவோம். சவுந்தரி நாயகின் திருவருளால் சௌபாகியம் பல பெற்று வாழ்க்கையில் மேன்மையுறுவோம்.